பாருங்க, இது என்ன பழம்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு. இது வந்து காரம்பழம். இதை வந்து காரம்பழம்னு சொல்லுவான். வெயிலாக இருக்கிறதுனால தெரியல. இங்கே இருங்க, எப்படி கொத்து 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 கொத்தாக கிடக்கும். நல்லா இனிக்க இனிக்கும். கிட்டத்தில் காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தில் வந்து நிறைய இல்லை, பறிச்சுட்டாக. மேலே இருக்குது. இங்கே இருங்க, கிட்டத்தில் தெரியுதா? இதுதான் காரம்பழம். காய் இதெல்லாம் வந்து இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது இனிக்கும், நல்லா இனிக்கும். பாருங்க எப்படி இருக்கும். இதுதான் காரம்பழம். மஞ்சள் கலரில் இருக்கா? இது வந்து இனிக்கும், துவத்து கிடக்கும், பழம் இருக்கும். அது பழத்தையும் காட்டுறேன் பாருங்க. இங்கே இருக்குது, ஒரே ஒரு பழம் இருக்குது. இந்த இருக்கு, ஒரே ஒரு பழம் தான் இருக்குது. மேலே இருக்குது பழம் நிறையா, நான் எட்ட மாட்டேங்குது. தெரியுதா? இது பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். இது காய். இந்த அங்கே இருக்கு பாருங்க, காட்டுறேன் பாருங்க. முள் வேலி, முள் வேலியில் இந்த இருக்குது, தெரியுதா பழம்? இங்கே இருங்க பழத்தை, தெரியுதா? இதுதான் பழம். இந்த இருக்காருங்க. இது காய், மஞ்சளாக இருக்காருங்க. இது காய். இந்த இருக்கிறது பழம். பழம் தொட்ட உடனேவே வந்துடும் கையில். இந்த இருங்க, இப்படி தொட்ட உடனேவே எப்படி கனிஞ்சிருச்சு பாருங்க. செம்ம டேஸ்ட்.